மதுரை கள்ளக்காடுலேருந்து நம்மள்ட்ட அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ராக்கெட் ஸ்டவ் விறகடுப்பு வடக்கடைக்காக கேட்டிருந்தாங்க. இந்த அடுப்பில் வந்து துண்டு துண்டு விறகு போடுற மாதிரி நம்ம அடுப்பு கேட்டிருந்தாங்க, ரெடி பண்ணியிருக்கோம். இதுலேயே நம்ம பெரிய விறகு, நீட்ட விறகு வச்சு எரிக்கிற மாதிரி அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் நம்ம வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து நம்ம ரெகுலராக அடுப்பு போடக்கூடிய வீடியோ, கஸ்டமருடைய கஸ்டமைஸ் அடுப்பு வீடியோ நம்ம போட்டுட்ருக்கோம். இதுலேயே நம்ம அடுப்பு எரிச்ச வீடியோ நிறைய வீடியோ நம்ம வச்சுருக்கோம். அதான் நம்மளுடைய அஃபீஷியல் யூடியூப் சேனல் தான் இது. இதில் நம்ம 1100 வீடியோ கிட்ட நம்ம போட்டிருக்கோம். எல்லா அடுப்புமே நம்ம ஒவ்வொரு அடுப்புக்கும் அடுப்பு எரித்து அதில் வீடியோ பதிவிட்டிருக்கோம். அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நிறைய பேர் கேட்குறாங்க வீடியோ இல்லை வீடியோ இல்லைன்ற, அதுக்காக பதிவாக சொல்கிறோம். இதுலேயே வந்து லாஸ்ட்டில் முடிகிறப்போ நம்ம ஒரு 20 லிட்டர் எண்ணெய் சட்டி வச்சு எரிக்கிற மாதிரி அடுப்பு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதோடைய வீடியோ வந்து இதோடைய முடிவு தொடர்ச்சியில் உங்களுக்கு வரும். உங்களுக்கு இந்த அடுப்புடைய ஃபுல் டீட்டெயில் நம்ம சொல்லிடுவோம். சொன்னதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீடியோ எரிக்கிற வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். அதில் இந்த அடுப்போட சைஸ் வந்து 1க்கு 1, 12 இன்ச்சுக்கு 12 இன்ச்சு, உயரம் வந்து 30 இன்ச்சு வச்சுருக்கோம். 2.5 அடி வச்சுருக்கோம். ஏன்னா வடக்கடை நம்ம ஸ்டாண்டிங் டைப்பில் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து ஒரு 15 லிட்டர் வரைக்கும் எண்ணெய் சட்டி வச்சு இதில் யூஸ் பண்ணிக்கலாம். சமையல் செஞ்சுன்னா ஒரு 7 கிலோ சமையல் செஞ்சுக்கலாம் இந்த அடுப்பில். மாஸ்டர் நிற்கிறப்போ ரைட் சைடில் தான் நம்ம விறகு போகிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். அது சைடில் தகடு கொடுத்து நம்ம வச்சுருக்கோம். 10க்கு 4 இருக்குது ஸ்பேஸ். அந்த அளவுக்கு மொத்த விறகு அதில் போட்டுக்கலாம். விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய பாக்ஸ் தான் இது. இன்னர் 6 வச்சுருக்கோம். வால் திக்னஸ் வந்து 10 mmல கொடுத்துருக்கோம். நம்ம விறகு நல்லா ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் நம்ம எம்எஸ்ல தான் நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம் இன்னரில். இதில் தேவைப்பட்டால் நம்மளோட காஸ்டிங்கும் நம்மள்ட்ட இருக்குது. நம்ம என்ன மாதிரி கஸ்டமர் கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுக்குறது தான். எம்எஸ்ல வந்து தண்ணி பட்டாலும் ஏதாவது ஃபால்ட் ஆனாலும் சர்வீஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு எரியறப்போ எந்த அடுப்புலையும் தண்ணி படாமல் இருக்காது. வடக்கடைங்கிறப்போ கண்டிப்பாக எண்ணெய் நிறையா தெரியும். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இரும்புங்கிறப்போ ஏதாவது டேமேஜ் ஆகாது. காஸ்டிங்கில் அந்த மாதிரி பிரச்சனை எண்ணெய் தண்ணி போட்டால் கிராக் ஆகும். கிராக் ஆச்சுன்னா வெல்டிங் அடிக்க முடியாது, யூஸ் த்ரோ. நம்மள்ட்ட காஸ்டிங் வேணாலும் காஸ்டிங் இருக்குது. நம்ம எம்எஸ்ல தான் அதிகமாக நம்ம அடுப்பு கொடுத்துட்ருக்கோம். அடுப்பில் வரக்கூடிய அந்த ஏர் மோட்டார் தான் பார்க்குறோம். டிசி மோட்ரு 12 வோல்ட்டு. இதில் வந்து நம்ம இந்த அடுப்புக்கு வந்து 5000 RPM நம்ம மோட்ரு ஸ்பீடில் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வரக்கூடிய மோட்ரு 5700 RPM இருக்குது. 700 RPM extra தான் நம்ம அட்வான்ஸாக நம்ம அடுப்பு மோட்ரு வாங்கியிருக்கோம். ஸ்பீடு அதிகமாக இருக்கும். 12 வோல்ட்டுங்கிறப்ப பெரிய லெவலில் உங்களுக்கு கரண்ட் பில் இருக்காது. டீ பிளேட்டோட 3 மடங்கு கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் பேட்டரிலையோ சோலார்லையோ கூட நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். மோட்டருக்கு 6 மாதம் கேரண்டி இருக்குது. இந்த அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா 1.25க்கு 1.25 சைஸ் இது. ஒரு 20லேருந்து 25 லிட்டர் வரைக்கும் எண்ணெய் சட்டி இதில் வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே இந்த அடுப்பு எரிக்கிற வீடியோ நம்ம பதிவிட்டிருக்கோம். அந்த அடுப்பில் வந்து எந்தளவுக்கு ஃப்ளேம் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால நம்ம இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய இன்னர் டே வந்து நம்ம 8.5 இன்ச்சு கொடுத்துருக்கோம். நம்ம மொதல் பார்த்த அடுப்பில் வந்து 6 இன்ச்சு இருக்குது. உங்களுக்கு அந்த டயா தான் உங்களுக்கு வந்து விறகு ஸ்டோரேஜ் டயா தான் உங்களுக்கு சின்னது. ஃப்ளேம்லாம் இந்த அளவுக்கு தான் ஹைஃபையாக தான் உங்களுக்கு இருக்கும். நல்லா நீங்கள் கேஸை விட இது உங்களுக்கு அதிகமான ஸ்பீடு இருக்கும். ஏன்னா அந்த பர்னர் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நெருப்பு கவராகி வருது உங்களுக்கு. இப்போ கேஸ் அடுப்பில் வந்து பற்ற வைக்கிறீங்கன்னா அதில் அந்த ரவுண்ட் ரிங்கில் அந்த ஹோல்ஸில் உங்களுக்கு நெருப்பு வரும். 3.5 இன்ச்சு டயா தான் நம்ம கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு டயா அந்த 8 இன்ச்சு டயாப்போ 8 இன்ச்சு நெருப்பு கவர் ஆகிறப்போ கேஸோட இது ஃபாஸ்ட்டாக இருக்கும். விறகு அடுப்பை விட உங்களுக்கு அதை விட உங்களுக்கு மிச்சம் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்கும். விறகு அடுப்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நார்மல் விறகு அடுப்பில் சமையலுக்கு 10 கிலோவுக்கு 14 கிலோ விறகு செலவுனா இல்லை 9 கிலோ விறகு செலவாகும் உங்களுக்கு. 5 கிலோ விறகு உங்களுக்கு மிச்சப்படுத்தி கொடுத்துருக்கோம். அது நேரத்தில் டைமிங்கும் உங்களுக்கு வேகமாக இருக்கும். கண் எரிச்சல் இருக்காது. இதில் தொடர்ச்சியாக உங்களுக்கு அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். ஏர் மோட்டர் கொடுத்துருக்கனால உங்களுக்கு நல்லா ஸ்பீடாக இருக்கும். இது நம்ம பழைய அடுப்புங்கிறப்போ இல்லை மோட்டர்லாம் நம்ம கண்ட்ரோல்லாம் இதாக இருக்குது. இப்போ கொடுத்துருக்கலாம் அட்வான்ஸாக தான் கண்ட்ரோலர் மோட்ரு எல்லாமே நம்ம கொடுக்குறோம். நம்மளோட விறகடுப்பு வந்து ராக்கெட் ஸ்டவ் வந்து 6000 ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. டொமஸ்டிக் அடுப்பு அது நம்மளோட டொமஸ்டிக் அடுப்பு வந்து வீட்டு அடுப்பு வந்து 9 மாடல் தான் நம்ம ரெடி பண்ணுறோம். துண்டு துண்டு விறகு போகிற மாதிரியும் லென்த்து விறகு வைக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் அடுப்பு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இதிலே கமர்ஷியல் அடுப்பு வந்து நம்மளோட 25 மாடல் இருக்குது. அதிலே துண்டு துண்டு விறகு போகிறது இருக்குது. நீட்டு நீட்டாக பெரிய விறகு வைக்கிற மாதிரி இருக்குது. அதிலே சிமினி வச்ச மாதிரி க்ளோசிங்கில் இருக்குது. அதில் செராமிக்லேயும் நம்ம ரெடி பண்ணுறோம். அதே நேரத்தில் கஸ்டமர் வந்து அவங்களுக்கு குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கேட்பாங்க. அந்த மாதிரி நம்ம அடுப்புங்க ரெடி பண்ணுறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer Trichy.